காரிருள் படர்ந்திருக்கும் ராத்திரி வேளையிலே ஒரு குருடன் கையில் விளக்கை பிடித்து கொண்டு போக வேண்டிய இடங்களுக்கு எல்லாம் நடந்து போய்க் கொண்டிருந்தான். வழியில் அவனை பார்த்தவர்கள் எல்லாம் ஏளனமாய் தங்கள் கைகளை மடக்கி தலையில் வைத்து நெட்டி முறித்து கொண்டு, அடே குருட்டு கழுதை, உன் அழகுக்கு லாந்தர் விளக்கு ஒன்றுதான் குறைவா? இடம், அட மதிகெட்ட குருடர்களே, உங்களுக்கு கண்ணிருந்துதான் என்ன பயன்? கைவிளக்கினால் எனக்கு கிடைக்கும் பயனை அறிந்து கொள்ள உங்களுக்கு புத்திக்கண் இல்லாமல் போயிற்றே. இந்த விளக்கை நான் பிடித்து கொண்டு நடந்து போவது எனக்காக அல்ல. வெளிச்சம் இல்லாவிட்டால் இருட்டு வேளையில் உங்களுடைய கண் குருடுபட்டு போய் எதிரில் வரும் நீங்களெல்லாம் என் மேல் விழுந்து என்னை மிதித்து துவைத்து விடுவீர்கள். இருப்பதால் என் மேல் இடித்து கொள்ளாமல் நீங்களே ஒதுங்கி செல்வீர்கள். இந்த சிறிய விஷயம் உங்களுக்கு அறிவு கண்ணுக்கு தெரியாமல் போயிற்றே என்று கூறி பரிகாசம் செய்தபடி தன் வழியில் சென்றார்.